அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். செட்டிநாடு ஸ்பெஷல் பச்சை மிளகாய் மண்டி செய்ய போகிறோம். பச்சை மிளகாய் எடுத்து நல்லா கழுவிட்டு ஃபோக் வச்சு நல்லா ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. அடுப்பில் வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பிறகு நம்ம கழுவி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் இதோடு சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. நான் ஒரு கப் அளவு அரிசி ஊற வச்சு அந்த தண்ணியை எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த தண்ணியை இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பிறகு ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை நல்லா கெட்டியா கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கிறேன். அந்த தண்ணியை இதோட சேர்த்து பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை மிளகாய் புளி மண்டி ரெடி ஆயிடுச்சு. சுடுசோறுல போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க.